போச்சம்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் பர்கூர் எம்எல்ஏ தே மதியழகன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் போச்சம்பள்ளி ஊராட்சிக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் போச்சம்பள்ளி ஊராட்சி கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் ஊக்கத்தொகை, ஆதார் திருத்தம், ரேஷன் கார்டு திருத்தம், பிறப்பு இறப்பு சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட தமிழக அரசின் திட்டங்கள் குறித்த சேவைகள் அமைக்கப்பட்டு இருந்தன. இம்முகாம் வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில், ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை துறை சார்ந்த அலுவலர்கள் ஆய்வு செய்து கணினியில் பதிவு ஏற்றம் செய்தனர். இம்முகாமில் மின்பெயர் மாற்றம், ஆதார் கார்டு திருத்தம், மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி 100 நாள் வேலைக்கான ஆணை, ரேஷன் கார்டு மற்றும் பல்வேறு துறைகளில் உடனடியாக தீர்வு காணப்பட்டு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் வழங்கினார். நிகழ்ச்சியில் அம்மன் ராஜா, கௌதம், வினோத், அர்ஜுனன், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.